இது ரொம்ப ஒரு വലിയ வசதியோட ஒரு ஒரு பர்சனல் கரண்ட்ல ஒரு ஒரு ஆரேட்ல ஒரு பெரிய எல்இபி5 வந்து பாப்பீங்க அந்த பெரிய அந்த காரணங்களை அந்த அந்த கடந்து போறதுல അപ്പുറത്തേക്ക് പോയ ആംബുലൻസ് ഇപ്പോൾ മറുപുറത്തേക്ക് എത്തിച്ചാൽ അതായത് മരിച്ച രീതിയിൽ എത്തിക്കാനുള്ള പാലം அடலில் போய் கொண்டு போய் ஒட்டப்பட்டு போய் பிரதேசத்தை ஆகப்பட்டு தாக்காலிகமாக கரசேனி மணிக்கூறிகளோட சூட்டிகரித்த பாலம் அப்படி வாகனங்கள் ஒன்றை கரசேன கைதி இறக்கியுள்ள பரிசோதனைகளான இப்போ நடத்திக்கொண்டிருக்கிறது பாலம் ரஷ்னம் அதேபோல இந்த மாதிரி ஒரு விஷயத்தை நம்ம பார்க்கும்போது ஒரு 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 അത് അത് ഒഴുകിപ്പോകേണ്ട സാഹചര്യം ഉണ്ടായിരുന്നു ഒരു പുതിയ പാലം പുതിയ പാലം സർവസദ്യമായി ഉണ്ടാകുന്ന

ちょっとちょっと。 Jutani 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 好好好